ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கத்தரிக்காய் இந்த ஏப்ரலில் வதக்கித்தான் கறி வைக்க போகிறேன். இதில் வதக்கும் போது எங்களுக்கு சிறிதளவு எண்ணெய் காணும். நாங்கள் கத்தரிக்காயை பொரித்து வைக்கிற கறி வைப்போம். வைக்கிறதாண்டா எங்களுக்கு கூட எண்ணெய் முடியும். கூட எண்ணெய் வந்து கறியெல்லாம் எண்ணெயாமல் இருக்கும், உடம்புக்கு அது கெடுதல். இந்த மாதிரி ஏர் ஃப்ரையரில் வச்சு பொரிக்கும்போது எண்ணெய் அதில் அந்த அளவுக்கு தேவைப்படாது. அப்போ சிறிதளவு எண்ணெயை வச்சு நாங்கள் இந்த கத்தரிக்காயை வதக்கி எப்படி கறி வைக்கிறோன்னா பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கும் நல்லது. வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் 2 கத்தரிக்காய் எடுத்து கழுவி போட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து துடைக்கணும். துடைச்சிட்டு அப்போ நான் இந்த ஈரம் இருக்காது. துடைச்சிட்டு வெட்டணும். வெட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்ற வெங்காயம் உள்ளி எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சிருக்கிறேன். முதல்ல நாங்கள் கத்தரிக்காயை வெட்டுவோம். கத்தரிக்காய் உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் வெட்டலாம். இந்த மாதிரி இப்படி இப்படி பாதி பாதியாக வெட்டலாம். இந்த மாதிரி வெட்டி போட்டும் செய்யலாம். இப்படி அல்லாட்டி இப்படி நீள ஷேப்பில் வெட்டுறாண்டாலும் வெட்டலாம். இந்த மாதிரி நீள ஷேப்பில். பாருங்கோ, எல்லாத்தையும் வெட்டிட்டு காட்டுறேன். பாருங்கோ, இதுதான் கடைசி. இது வெட்டி போட்டுட்டோம் கொஞ்சம். இந்த மாதிரி நீள சேப்பு விரும்பின சேப்பில் வெட்டலாம். இப்போ நாங்கள் வெட்டியாச்சு எல்லாம். இப்போ நான் வந்து இதுக்குள்ளே கொஞ்சமாக உப்பு தூவ போகிறேன். உப்பு தூவிட்டு கொஞ்சமாக உப்பு தூவோம். பிறகு நாங்கள் கறி வைக்க பார்த்து செய்யலாம். உப்பு கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். கொஞ்சம் உப்பு தூவிட்டோம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூவோம். மஞ்சளும் தூவியாச்சு. கொஞ்சம் எண்ணெய்.
நான் நல்லெண்ணெய் ஸ்ப்ரேயரால் சும்மா கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் விடலாம், கொஞ்சம் இது கணக்க தேவையில்லை. கொஞ்சத்தை விட்டுட்டு நாங்கள் வடிவாக இப்படி எல்லாத்தையும் கலந்து கொள்ளுவோம். அவ்வளோதான். நாங்கள் பொரிக்கிறதாண்டா கணக்கு எண்ணெய் முடியும், கணக்கு எண்ணெய் தேவைப்படும். ஆனால் உடம்புக்கும் நல்லதில்லை. கத்தரிக்காய் அவங்களுக்கு எண்ணெய் எல்லாம் ஊறி இருக்கும், அவ்வளவு நல்லதில்லை. இதுக்கு இப்படி செய்யக்க எங்களுக்கு அவ்வளவு எண்ணெய் தேவைப்படாது. இது ஒரு சும்மா ஒரு மேசக்கரண்டி எண்ணெயிலேயே இப்படியே விட்டு நீங்கள் இப்படி கலந்து விட்டுட்டு நாங்கள் இனி இதில் வைக்கலாம். இப்போ பேக் பண்ணுற பேப்பர் வச்சுட்டு இதை நாங்கள் இதுக்கு மேலே போடுவோம். பேக் பண்ணுற பேப்பர் இல்லாட்டிலும் நீங்கள் நார்மலாகவே அந்த தட்டுக்களை வச்சு செய்யலாம். வச்சுட்டு நாங்கள் இடைக்கிட திறந்து பிரட்டி விடணும். பாருங்கோ, இது வந்து நான் ஒரு 20 நிமிஷத்தில் விட போகிறேன். ஒரு 20 நிமிஷத்தில் விடுவேன். இப்போ நான் வந்து இப்போ ஒன்றுக்கு மேலே ஒன்று ரெண்டாக கூடிட்டுது. என்னுடைய இது வந்து சின்ன சின்ன இது நார்மலாக அப்படி மேலே வைக்க அப்படி கூட வச்சுட்டேன், பரவாயில்லை. அப்படியே வைக்கிறேன். பெருசானா நல்லா அந்த பரவலாக வைக்கலாம். என்னுடைய சின்ன நண்டுபடியாக அப்படி எல்லாத்தையும் வச்சுட்டேன். 2 தடவை வைக்க லேட்டாக போயிடும் வதங்கி வர. எங்களுக்கு இப்படி வதங்கி வந்தால் போதும். பார்ப்போம். இனி நாங்கள் இதை போடுவோம். நான் வந்து 20 நிமிஷத்தில் விட போகிறேன். பிறகு நாங்கள் பார்த்து வதங்காட்டி திருப்பி விடலாம். 200 பாக இதில் விட்டுருக்குறேன். வேறுங்க 200, இங்கே 20 நிமிஷம். இந்த 20 நிமிஷத்தில் விட்டுருக்குறேன். நாங்கள் இப்போ இடையில திறந்து பிரட்டி விடணும். ஓகே, இங்கே நாங்கள் புளி எடுத்து ஊற வைப்போம். இந்த புளி வந்து கொஞ்சம் ஊறட்டும், கொஞ்சம் மெல்லிய சுடு தண்ணிலாம் விட்டுருக்கிறேன். இப்போ இருந்து ஊறட்டும். பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. இடைக்கிட திறந்து நான் வந்து இப்படி பிரட்டி விட்டேன். இப்போ தான் எல்லா பக்கம் வதங்கி வரும். உங்களுக்கு எண்ணெய் குறைவு, குறைஞ்ச எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி கறி வைக்க உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்போ 20 நிமிஷம் விட்டேன்னா 20 நிமிஷம் வந்துட்டுது எங்களுக்கு. பாருங்கோ எப்படி வந்திருக்காண்டு. இப்போ கத்தரிக்காய் வதங்கி வந்துட்டு. உங்களுக்கு இன்னும் நல்லா வதங்கணுமெண்டா இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் விடலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்துட்டுது. இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் எண்ணெயாக விட்டுட்டு செய்யலாம். இது பாருங்கோ, இன்னும் கொஞ்சம் விடணும். ஏன்னா நான் வந்து கூட போட்டுட்டேன். கொஞ்சம் பரந்து செய்கிறதுக்கு இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. திருப்பி ஒரு 10 நிமிஷம் விட போகிறேன். பாருங்கோ, அது அங்கே வதங்கி கொண்டு இருக்குது. நாங்கள் ரெடி பண்ணுவோம். இங்கே சட்டி அடுப்பில் வைப்போம். வச்சுட்டு நல்லெண்ணெய் நான் விடுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் என்றாலும் விடுங்கோ. முதல்ல எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டது. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம் இவ்வளோ போட்டாச்சு. கடுகு வெடிக்குது, வெடிக்கட்டும். இப்போ உள்ளி போடுறேன். இது அது வெள்ளைப்பூடு. இப்போ வெங்காயம், இதோட ஒரு செத்தல் மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், அதோட கருவேப்பமில்லை குட்டி குட்டியாக பிச்சுட்டு அதையும் போடுவோம். இப்போ இது வதங்கி வரட்டும். இப்போ பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுது. இஞ்சால சட்டி எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சளை போடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படி போடுங்கோ. கொஞ்சம் மஞ்சள், மற்றது தூள் பாருங்கோ, தூள் தேவையான அளவு தூளை போட்டு கலந்துட்டு இதுக்குள்ள வந்து நாங்கள் கரைச்சி புளியை விடணும். இப்போ நாங்கள் கரைச்சி வச்ச புளியை விடுவோம். பார்த்து விடலாம். ஒரு அளவாக முதல் விட்டுட்டு பிறகு பார்த்து செய்யலாம். புளி கூடினாலும் நல்லா இருக்காது, குறைஞ்சாலும் நல்லா இருக்காது. இதுக்கு நாங்கள் கொஞ்சம் உப்பையும் போட்டு தண்ணியையும் விடுவோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விடுவோம்.
கொஞ்சம் உப்பு போடுறேன். ஒரு அரை தேக்கரண்டி, ஒரு தேக்கரண்டி அப்படி போடுறேன். வேண்டாம், கத்தரிக்காய்க்கும் நாங்கள் உப்பு போட்டோம், நாங்கள் போட்டுத்தான் அது வதங்க வச்சிருக்கிறோம். இப்போ இது வந்து கொதித்து வந்த பிறகு நாங்கள் கத்தரிக்காய் போடலாம். இப்போ பாருங்கோ, புறா 10 நிமிஷம் வச்சேன் நான். இப்போ எனக்கு எல்லாம் வதங்கி வடிவாக வந்துட்டுது பாருங்கோ. பாருங்கோ, இங்கே இது வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. நீங்கள் அங்கால இதை வதக்க வச்சுட்டு இந்தால தாளித்து இதை கொதிக்க வச்சுட்டு இது வதங்கி வர டக்குன்னு எடுத்து போடலாம். வேலையும் ஈஸி, டக்குண்டு முடிஞ்சிடும் எங்களுக்கு. இப்போ நான் வந்து இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டாச்சு. இனி உங்களுக்கு குழம்பா வேணுமெண்டா குழம்பா, அல்லது பிரட்டலாக வைக்க போகிறீங்களாண்டா பிரட்டலாக வைக்கலாம். குழம்பா வேணுமெண்டா தண்ணியை விடலாம். நான் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். அது இப்போ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு எப்படி குழம்பு வேணும், எப்படி தடிப்பாக வேணுமென்றதை உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். புளியையும் உப்பையும் பார்த்து கணக்காக போட்டால் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஆரோக்கியமான முறையில் செய்த கத்திரிக்காய் கறி இது. ஏண்டா எண்ணெயில் பொரிச்சா கணக்கு எண்ணெய், கத்திரிக்காயெல்லாம் நல்லா எண்ணெய் குடிக்கும். அவ்வளோ எண்ணெயும் எங்களோட வயிற்றுக்குள்ளான போகுது. போய் அது கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து சேர்ந்துடும். இந்த மாதிரி வச்சா ஆரோக்கியமாக இருக்கும், எண்ணெய் பெருசாக சேராது. இதை நாங்கள் மூடி விடுவோம். இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் கொஞ்சமாக பால் விட போகிறேன். தேங்காய் பால், பெட்டி பால், இது வேணுமானாலும் விடலாம். பாருங்க. ஓகே, இப்போ எங்களுக்கு கத்தரிக்காய் கறி முடிஞ்சு 2 நிமிஷம் தலை நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இப்போ பாருங்கோ, பால் விட்டு 2 நிமிஷத்தால் அடுப்பு நிப்பாட்டியாச்சு. எங்களுக்கு பாருங்கோ, இப்போ பெருசாக பாருங்க, எண்ணெய் குறைவு. பொரிச்சு வச்சால் இவ்வளோ எண்ணெய் மிதந்து கொண்டு வரும். அதெல்லாம் உடம்புக்கு இவ்வளவு கெடுதி. இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் எண்ணெயோட இந்த மாதிரி ஏர் ஃப்ரையரில் வதக்கிட்டு செய்யும் பொழுது எங்களுக்கு நல்ல ஒரு சுவையான கறியாகவும் இருக்குது, அதே நேரம் ஆரோக்கியமான கறியாகவும் இருக்குது.
இதோட இன்றைக்கு நான் வந்து என்ன பருப்பும் பூசணிக்காயும் போட்டு ஒரு கறி, பால் கறி வச்சேன்னா கொஞ்சம் கட்டியாக வந்துட்டுது. அங்கால யூடியூப் செய்கிற இதில் கவனிக்க மறந்துட்டேன். அது கொஞ்சம் இறுகிட்டுது கறி. இங்கால பீட்ரூட் வச்சிருக்கிறேன், பீட்ரூட் வறுவல், அப்பளம், மிளகாய், வடகம் எல்லாம் பொரிச்சு கறி ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களை எழுதுங்கோ, மறந்துடாதீங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. புதுசாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை. சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இத்துடன் வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.